நம்மோடு கூட இருக்கும்படிக்காக, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கும்படிக்காக. ஹல்லேலூயா. கடந்த வாரம் முழுவதும் நம்மை தேவன் கிருபையாய் பாதுகாத்தார். இந்த வாரத்தில் தேவன் அற்புதங்களை, அதிசயங்களை, ஆச்சரியமான காரியம் நம்முடைய வாழ்க்கையில் செய்யும்படியாக நம்ம எல்லாம் கண்களை மூடி தேவ சமூகத்தில் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உன்னதமான தேவனே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உயிருள்ள தேவனே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். பரிசுத்தமுள்ள தேவனே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். பரலோகத்தின் தேவனே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். மகத்துவமானவரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். மாட்சிமையானவரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். மகிமையானவரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். சர்வ வல்லவரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இரக்கமுள்ளவரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கிருபையுள்ளவரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கூப்பிடுகிற யாவருக்கும் அருகில் உள்ளவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென், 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 ஆமென். துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மகிழ்வுடன் ஸ்தோத்திர பலிதனை செலுத்தி ஆராதனை செய்கிறோம். மகிழ்வுடன் ஸ்தோத்திர பலிதனை செலுத்தி ஆராதனை செய்கிறோம். என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம். என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, உயிருள்ள நாளெல்லாமே ஐயா ஸ்தோத்திரமே. ஆமென். உலக தோற்றம் முதல் எனக்காய் அடிக்கப்பட்டீர். உலக தோற்றம் முதல் எனக்காய் அடிக்கப்பட்டீர். துரோகியாய் வாழ்ந்த என்னையும் மீட்டு புது வாழ்வு தந்து விட்டீர். துரோகியாய் வாழ்ந்த என்னையும் மீட்டு புது வாழ்வு தந்து விட்டீர். என் இயேசு ஆமென். Glory. ஷபலதரவா என் இயேசு ராஜா. ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, உயிருள்ள நாளெல்லாமே ஐயா ஸ்தோத்திரமே. ஐயா ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, உயிருள்ள நாளெல்லாமே. கூப்பிடும் யாவருக்கும் அருகில் இருப்பவரே. கூப்பிடுகிற யாவருக்கும், அல்லேலூயா, அருகில் இருப்பவரே. உண்மையாய் கூப்பிடும் குரல் தனை கேட்டு, ஆமென், ஆமென், விடுதலை தருபவரே என் இயேசு ராஜா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, உயிருள்ள நாளெல்லாமே ஐயா ஸ்தோத்திரமே. உயிருள்ள நாளெல்லாமே ஐயா ஸ்தோத்திரமே. உயிருள்ள நாளெல்லாமே. இந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகிறார். இந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகிறார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா. உயிருள்ள நாள் வரையில் இந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகிறார். இந்த நாவில் புது எந்த இயேசு தருகிறார். சேற்றில் விழுந்த என்னை அவர் தூக்கி எடுத்தார். நாற்றமெல்லாம் ஜீவரத்தம் கொண்டு மாற்றினார்.
எல்லாம் ஜீவ ரத்தம் கொண்டு மாற்றினார். ஆனந்தம் கொள்ளுவேன் உயிருள்ள நான். எஸ், ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நான் வரையில். எந்த நாவில் நல்லா கைத்தட்டி உற்சாகமாய் பாடுவோமா? Praise the Lord. தருகிறார் எந்த நாவில் புது தந்தை தாயும் உற்றார் சுற்றார் யாவுமாயினார். நிந்தை தாங்கி எங்கும் அவர் மேன்மை சொல்லுவேன். எங்கும் அவர் மேன்மை சொல்லுவேன். ஆனந்தம் கொள்ளுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகிறார். ஆமென். எந்த நாவில் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. தருகிறார். இவ்வுலக பாடு என்னை என்ன செய்திடும், அவ்வுலக வாழ்வை காண காத்திருக்கிறேன். அவ்வுலக வாழ்வை காண காத்திருக்கிறேன். ஆனந்தம் கொள்ளுவேன். ஆமென். உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாட்டு தருகிறார். எந்த நாவில் புது எந்த இயேசு தருகிறார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள வரையில். அன்பு கூறுவேன், ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் உம்மில் அன்பு கூறுவேன். இன்னும் அதிகமாய், இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு.
ஆராதனை, ஆராதனை. ஆமென், அல்லேலூயா. ஆராதனை, ஆராதனை. எபினேசரே, எபினேசரே, இதுவரையில் இதுவரையில் உதவினீரே, இதுவரையில் உதவினீரே. உம்மை முழு உள்ளத்தோடு சத்தமாய் நல்லா கைத்தட்டி உற்சாகம் அன்பு கூறுவேன். ஆராதனை, ஆராதனை. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆராதனை, ஆராதனை. எல்ரோயி, என்னை கண்டீரே, நன்றி ஐயா. என்னை கண்டீரே, நன்றி ஐயா. என்னை கண்டீரே. சொல்லுவோம். ஆராதனை, ஆராதனை. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆராதனை, ஆராதனை. யெகோவா ரப்பா, சுகம் தந்தீரே, நன்றி ஐயா. சுகம் தந்தீரே, நன்றி ஐயா. ஆராதனை, ஆராதனை. ஆமென், அல்லேலூயா. ஆராதனை, ஆராதனை. அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமா, இன்னும் ஆர்வமாய் உம்மில் அன்பு கூறுவேன். ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு. எஸ்.
அன்பு கூர்வேன். ஆமென். அல்லேலூயா. ஆமென் ஜீசஸ். ஆராதனை, ஆராதனை. ஆவியே. சொல்லுவோம். ஆவியே. அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. ஒருமனப்பட்டு ஆராதிப்போமா? அவர் இறங்கிடும் நேரமே. அசைவாடும் எங்கள் அக்கினி. ஆமென். அசைவாடும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை. ஆமென். சத்துருவை எதிர்க்கிற வல்லமை. நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலை அசைப்பார். ஆமென். நெருப்பாய் இறங்கிடுவார் என் தேவன். ஓ ஆவியே, சொல்லுவோம். ஆமென். ஆவியே. ஆமென். எங்கள் அக்கினி ஜுவாலையே அசைவாடும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. என்னில் அசைவாடும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. என்னில் அசைவாடும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. என் நாட்கள் முடியும் வரை என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே. கைகளை அசைத்து பாடுவோமா? என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே, உம்மையே ஆராதிப்பேன், உம்மையே ஆராதிப்பேன், உம்மையே ஆராதிப்பேன். அலங்கார வாசலாலே.
பிரவேசிக்க வந்து நிற்கிறோம். தேவ வீட்டின் நன்மையாலே நிரம்பிட வந்து நிற்கிறோம்.
அலங்கார வாசலாலே பிரவேசிக்க வந்து நிற்கிறோம். தேவ நிரம்பிட வந்து நிற்கிறோம். ஆராதிக்க வந்தோம்.
அன்பு கூர வந்தோம். யெகோவா தேவனையே.
ஆமென் ஜீசஸ்.
துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம்.
தூயவர் இயேசுவையே ஆராதிக்க வந்தோம்.
அன்பு கூர வந்தோம்.
யெகோவா தேவனையே
துதித்திட வந்தோம்,
தொழுதிட வந்தோம். தூயவர் இயேசுவையே ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன். ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன்.
ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன்.
ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். வல்லவரே உம்மை ஆராதிப்பேன்.
நல்லவரே உம்மை
சொல்லுவோமா? வல்லவரே உம்மை ஆராதிப்பேன்.
நல்லவரே உம்மை ஆராதிப்பேன்.
ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன். ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன் நான் ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். காண்பவரை நான் ஆராதிப்பேன்.
காப்பவரே உம்மை ஆராதிப்பேன்.
ஆமென்.
காப்பவரே உம்மை ஆராதிப்பேன்.
காப்பவரை நான் ஆராதிப்பேன், ஆராதிப்பேன் நான். ஜீசஸ். ஆராதிப்பேன், ஆராதிப்பேன் நான். ஓ ஸ்தோத்திரம். பரிசுத்த உள்ளத்தோடு ஆராதிப்பேன், பணிந்து குனிந்து ஆராதிப்பேன்.
பரிசுத்த உள்ளத்தோடு ஆராதிப்பேன்.
பணிந்து குனிந்து ஆராதிப்பேன், ஆராதிப்பேன் நான். இயேசு. ஆராதிப்பேன், ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன். ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். ஆவியிலே உம்மை ஆராதிப்பேன். உண்மையிலே. ஹல்லேலூயா. உண்மையிலே உம்மை ஆராதிப்பேன். ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன், ஆராதிப்பேன் நான். ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். ஆராதனை நாயகன் நீரே. ஆராதனை ஒருவர் மாத்திரமே. ஆராதனை வேந்தரும் நீரே. உம்மை தொழுதிடுவேன் என் ஆயுள் முடியும் வரை. ஆராதனை நாயகன் நீரே. ஆமென். ஜீசஸ். ஆராதனை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆ ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆண்டவரை ஆராதிக்கும்படியாக நாம் வந்திருக்கிறோம். காலைதோறும் அவர் கிருபை புதிதாக இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ ரபால சந்தன பௌலதன மக்கள தினமா. கரங்களை தட்டி அந்நிய பாஷை பேசி ஆண்டவர் கொஞ்ச நேரம் ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஆவியிலே அவரை நாம் ஆராதிக்க வேண்டும், மாம்சத்தின்படி அல்ல. ஓ ரபா சதல போதரபா. மாம்சம் பலவீனம் உள்ளது, ஆவியோ உற்சாகம் உள்ளது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஓரி கபால சந்தன போலதனமா. ஒரு தேவாதி தேவனை நாம் ஆராதிக்கும்படியாக கடந்து வந்திருக்கிறோம். கர்த்தாதி கர்த்தரை ஆராதனை செய்ய வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. கொஞ்ச நேரம் தேவ சமூகத்தில் கண்களை மூடி, ஆண்டவரே, எங்கள் கர்த்தாவே நாட்கள், ஆண்டவரே, எத்தனை நாட்கள் நாங்கள் ஜீவனோடு இருப்போம் தெரியாது. இந்த நாட்கள் இருக்கிற வரைக்கும் ஆண்டவரே, எங்கள் ஜீவன் பிரிகிற வரை ஆண்டவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிற தேவ பிள்ளைகளாக எங்களை கர்த்தர் மாற்றும்படிக்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நான் திரும்ப சொல்லுகிறேன், கண்மணி போல் நம்மை பாதுகாக்கிற தேவன், இதுவரைக்கும் நம்மை நடத்தினவர் இனிமேல் அவர் நடத்த போகிறார். அற்புதங்களை செய்ய போறார், ஆச்சரியமான காரியத்தை செய்ய போறார், அதிசயமான காரியங்களை கர்த்தர் செய்ய போறார். இந்த மூன்று காரியத்தை இந்த வாரத்தில் கர்த்தர் செய்ய போறபடினால கரங்களை தட்டி ஆண்டவர் மகிமைப்படுத்துவோமா? ஹல்லேலூயா. ரிபாலதனமோ ஷியந்தரபோலதனமா. கண்மணி போல் காப்பவரே, ஆராதனை, ஆராதனை. கழுகு போல சுமப்பவரே, ஆராதனை. ஓசானா, உன்னத தேவனே. ஓசானா, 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 ஓசானா. சிலுவையினால் மீட்டவரே, ஆராதனை, ஆராதனை. சிறகுகளால் மூடுபவரே, ஆராதனை, ஆராதனை. ஓசானா, உன்னத தேவனே. ஓசானா, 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 ஓசானா. தம்முடைய சிறகுகளால் நம்மை மூடுகிறவர். எவ்வளவோ ஆபத்துகள், விபத்துகள், மோசங்கள், நாசங்கள் எல்லாவற்றும் நம்மை பாதுகாக்கிறவர். அதுக்காக நம்ம எல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? கொஞ்சம் ஜெபிப்போம். Praise the Lord.